ஏழாவது குடியரசு தின விழாவில் வரவேற்புரையாற்றிய வினோத்குமார் அவர்களுக்கும், இங்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் கவுன்சிலர் மோகனன் அவர்களுக்கும், அமிர்தலிங்கம் ஆசிரியர் அவர்களுக்கும், டி வி முத்துசாமி, தங்கராசு மற்றும் கண்ணாறு சங்க தலைவர் அர்ஜுனன் அவர்களுக்கும், ரஃபிக் அவர்களுக்கும் மற்றும் ராஜா டெய்லர், சின்ராஜ், அம்மையப்பன், மோகன் மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் எங்களது ஸ்டார் ஜெராக்ஸ் நண்பர்கள் குழுவின் சார்பாகவும் இந்த எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மிகவும் சிறப்பாக சமூக நீதி மக்கள் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேஷ் அவர்கள் தனது கருத்துக்களை கூறி அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இந்த குடியரசு தின விழாவில் இருக்க சபதம் ஏற்போம் என்று சூளுரைத்துள்ளார். அதை நான் வரவேற்று இந்த குடியரசு தின விழாவில் போதையில்லா உலகம் உருவாக இன்றைய இளைஞர்கள் போதையின் வழியில் செல்லாமல் இந்த குடியரசு தின விழாவில் நாம் நல்வழியில் சென்று இளைஞர்கள் நல்வழிப்படுத்த நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த குடிய சுதந்திர தினத்திற்காக பாடுபட்ட அனைத்து தியாகிகளையும் இன்று நினைவு கூர்ந்து அவர்களின் தியாகத்தை போற்றி அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிகள், நன்றிகள் அண்ணா.